பரமா குரு குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வரா தஸ்மஹி குருவே குரு மகா நமச்சிவாயம். குருவே குருவே குருவாழ்க குருவே. திருச்சிற்றம்பலம். ஐயா, மந்திர விளக்கம் போன தடவை நான் சொன்னேன், இப்போ நல்ல விரிவாக்கம் சொல்கிறேன், நல்லா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வந்து ஓம் நமச்சிவாயா அப்படி அது கூட எம் சேர்த்தீங்கன்னா அது வந்து பிடிபடும். அது வந்து அந்த எம்முக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்குது. அது மாதிரியே பிள்ளையார் சொல்லிக்கு ஒரு அர்த்தம் இருந்த மாதிரி இந்த எம் இம் எம் கிடையாது, எம் இம் ஓ சிவாய சிவாய இம் அப்படி சொல்லணும். சொல்லும்போது இது வாசி ஓடும்போது இந்த சொல்லணும். சொன்னீங்கன்னா இது எப்போதும் சொல்லிகிட்டே இருக்க ஓம் நமச்சிவாயம் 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 சொல்லிகிட்டே இருக்கலாம். சொல்லிகிட்டு இருக்கும்போது அது மூணாக பிரிக்கிறாங்க. அது வந்து அவ்வும் உவ்வும் மவ்வும், இது மூன்று எழுத்து கொண்டது தான். அந்த ஓம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஓமுக்குடைய உயிரெழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்கள் இந்த மூணும் வந்து இந்த முத்தி உருகும் போது உங்களுக்கு வந்து அந்த இதில் ஒளி ஒளி கிளம்பும். ஒளி கிளம்புறதுக்கு இது வந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரணும். அந்த நான் முன்னாடி சொன்ன மந்திரத்தை அந்த மண்டலத்தை முடித்தவங்க இதை எடுத்து நீங்கள் சொல்லலாம். அது வந்துட்டு இது வந்து நீங்கள் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, எங்கள் அப்பா பார்த்த தாத்தாவா அம்மா பார்த்த தாத்தாவா சொல்லிட்டாரு. அப்படி கிடையாது. நம்மளை அப்பா தான் நம்மளுக்கு அப்பா பார்த்த தாத்தா தான் நம்ம வழியில் வாரிசு வழியில் வரணும். அவங்கள தான் நினைக்கணும். அவங்க செஞ்ச பூர்வீக புண்ணியம் தான் நம்ம குழந்தையா பிறந்து இப்போ இந்த பூலோகத்தில் நம்ம வந்துட்டு இருக்கோம். இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய அர்த்தத்துக்கு நம்ம அப்பா பார்த்த தாத்தா தான் நம்மளுக்கு வந்து பாட்டி தான் நம்மளுக்கு வந்து துணை செய்வாங்க. அம்மா அப்பா வந்து அந்த வீட்டில இருந்து இந்த வீட்டில் வந்து பிழைக்க வந்தவங்க தான். அவங்க வந்துட்டு அங்கே இருக்கும் பிரியம் இருக்கும், இருந்தாலும் நம்மளுடைய தாத்தாவுடைய வர வாரிசுப்படி தான் நம்ம எடுத்து செய்யணும். அப்போ வந்துட்டு இவங்க செஞ்ச கர்ம பலனும் புண்ணிய பலனும் நம்மகிட்ட வந்து சேரும். அந்த உங்க கர்மம் பண்ணியிருந்தா அந்த கர்ம பலன் தான் நம்மளுக்கு கிடைக்கும். புண்ணியம் பண்ணியிருந்தா புண்ணியனுடைய பலன் தான் கிடைக்கும். இந்த மந்திரம் வந்து நான் சொல்லித்தரதை பற்றி யாரும் இந்த மாதிரி விரிவாக சொல்ல மாட்டாங்க. நான் சொல்லிட்டு வரேன். இது என்னுடைய என்னுடைய இது கிடையாது. இது வந்து முன்னோர்களுடைய இது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இப்போ நம்மளுக்கு கிடைச்சி நம்ம சொல்லிட்டு இருக்கோம்னு சொன்னால், நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும் சொன்ன மாதிரியா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குங்க, நல்லா இருக்கும். இதை வந்து காலையில் எந்திரிச்சோன்னா இந்த மந்திர தீட்சைகள் என்பது ஒரு மனுஷனுக்கு அவசியம் வேணும். ஒரு குடும்பத்துலன்னு சொன்னால் ஒரு பெரியவங்க ஆகணும்னா பெரியவங்களை ஆகும்போது ஆகுது வர காலத்தில் நம்ம வந்து சொல்லு, வாய் சொல்லு வனவாசம் சொல்லுவாங்க. அது மாதிரியே நம்ம குழந்தைகளை வந்து வாயார நம்ம திட்டக்கூடாது, வாழ்த்தலாம். எவ்வளவான வாழ்த்துங்க. குடும்பம் நல்லா இருக்கட்டும், சேமமாக இருக்கட்டும், நல்லா இருங்க, அப்படித்தான் நம்ம வாழ்த்தணும். நம்ம வந்து வாய் விட்டு சொல்லக்கூடாது. அவன் தவறே பண்ணியிருந்தாலும் நம்ம பேசக்கூடாது ஐயா. பேசினா குழந்தைகள் வந்து சாபமாயிரும், அந்த குடும்பம் நல்லா இருக்காது, நொடிச்சு போயிடும். இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, இந்த மந்திரங்க பழகிட்டு வரும்போது யாரையும் வாய் கொண்டு திட்டக்கூடாது, பேசக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. முடியலையா அவங்களை நம்ம பார்க்கலாம், கண் கொண்டு பார்த்து நல்லா இருங்கன்னு சொல்லலாம். அதுதான் நம்ம செய்யணும். நம்ம குடும்பத்தில் குழந்தைய வந்து குழந்தைக்கு முடியலன்னு சொன்னால் அப்படி நீங்கள் கை வச்சு இப்படி தடவலாம், மூணு தடவை தடவினீங்கன்னா அந்த குழந்தை நல்லா ஆயிரும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய தடவி விட்டோம்னா சரியாயிடும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி வர காலத்தில் நல்லா இருக்கும் ஐயா. இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அதே வந்து வீட்டில் இருக்க நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து செய்யலாம். அந்த அம்மாவும் செய்யலாம், நீங்களும் செய்யலாம். செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குடும்பம் சேமமாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து ஒம்பது வகை லட்சுமி அதுக்குள்ளே அடங்கி இருக்கிறாங்க, பராசக்தி அதுக்குள்ளே அடங்கியிருக்காங்க, சரஸ்வதி தேவியும் அதுக்குள்ளே இருங்க. அந்த ஓம் என்ற ஒரு ஒளிக்குள்ள இத்தனையும் ஒளி ஒளிக்குள்ள கலந்துருக்கிறது. இந்த வந்துட்டு நம்ம சொல்றது மந்திரங்கள்லாம் தமிழ் எழுத்து தான். நீங்கள் வந்துட்டு ஒன்றும் பயக்க வேண்டிய தேவையில்லை. இதை வந்து வடமொழி எழுத்துலேருந்து பிரித்து தமிழ் எழுத்துக்கு கொண்டு வர்றது அவங்க சித்தர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. வடமொழியில் தான் ஜாஸ்தியாக இருந்திருக்கு, சமஸ்கிருதத்தில் ஜாஸ்தியாக இந்த மந்திர சொற்கள் இருந்திருக்குது. சில இதுகளை வந்து தமிழ் தமிழுடைய இதில் வந்திருக்காங்க, பரிபாஷையிலேருந்து பிரித்து எழுதியிருக்காங்க. முத இருந்த அந்த ஓலைச்சுவடியெல்லாம் சரியாக அந்த தமிழ் அர்த்தம் தெரியாதவங்க படிக்கவே முடியாது. எத்தனையோ ஓலைச்சுவடிகள்ல இருக்குது, பெரிய பெரிய இதுல எல்லாம் இருக்குது, பல்கலைக்கழகத்துல வச்சுருக்காங்க ஓலைச்சுவடியை, படிக்கவே முடியாது. சொற்பமான இதில் வந்து இந்த தமிழில் வந்து நம்மளுக்கு எழுதி வச்சுருக்காங்க. அதை நம்ம படித்து நல்ல முறையாக தெரிஞ்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா சொல்லுங்க. உங்கள் குடும்பம் நல்லா சேமமாக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம அந்த மந்திரம் சொல்லிருக்கும் வாசி ஓடும். காலையில் அதை முடிச்சுட்டு அப்புறம் இதை கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க, நல்லா இருக்கும். இதை வந்து என்னதுங்களா, அவ்வும் பூவும் மவ்வும். அப்போ வந்து மூணு தீ வந்து அந்த மூணு அக்னியானது நம்மளுக்கு வந்துட்டு அதான் வாதம், பித்தம், கபம். இது மூணும் வந்து இந்த மூணு மந்திரத்தை நீங்கள் சொல்லி வரும்போது அந்த கபம் இலகி நீராக போயிடும். அந்த நீராக போகும்போது பித்தம் எல்லாமே கலந்து நீராகி அது அமுதமாக மாறுறது தான் அந்த மூணு எழுத்து சொல்லியிருக்காங்க. தமிழ் எழுத்து தான் வந்துட்டு சொல்லுங்க. அதில் வந்துட்டு அவ்வும் உவ்வும் மவ்வும் மூன்று எழுத்து, மூன்று எழுத்து ஓம் அவ்வும் உவ்வும் மவ்வும். கடைசியில் இம் அப்படி சொல்லணும். இம் நம்ம ஆனாவுக்கு அடுத்து அப்படி எழுதல, ஆனா அவனா ஈனா, அதில் வந்து இம், அந்த இம் போட்டீங்கன்னா இம்முன்னு சொல்லிட்டு நமகா அப்படி சொல்ல, ஓம் அவ்வும் உவ்வும் நமவும் இம் நமகா இந்த வந்து சொல்லணும். இது சொன்னீங்கன்னா தானாகவே வந்துட்டு உங்களுக்கு அந்த ஜோதி மயம் கிளம்பிடும். அந்த ஆகிய சக்கரத்தில் வந்துட்டு நல்லா நெத்தி போட்டு நேரம் வச்சு செய்யுங்க. இந்த மந்திரம் சொல்லும்போது ஓம் நமச்சிவாய சொல்லும்போது கீழே மூலாதாரத்தில் வச்சு சொல்லுங்க. இந்த அஞ்சு பஞ்சபூதம் ஒடுங்கும். மனநிலை வந்துட்டு காமம், குரோதம், மதம், ஆச்சரியம் இந்த நாலு ஒடுங்கிரும். அதை சொல்லியிருக்காங்க. அஞ்சு சேவலும் நாலு குஞ்சு சொல்லுவாங்க. இந்த நாலு குஞ்சை பிடிக்கணும். அந்த குஞ்சை அடக்கிட்டு அஞ்சு சேவல் தானாகவே ஒடுங்கிரும். கீழே மூலாதாரம் ஒடுங்கினா அந்த அஞ்சு சேவலும் தானாக ஒடுங்கிரும். அஞ்சு சேவல் என்பது சொல்லுவாங்க. இது வந்து வந்து என்ன, ரெண்டு காது, ரெண்டு மூக்கு, ரெண்டு துவாரம், வாய், அஞ்சு அஞ்சு புலனும் கட்டுறது இது அஞ்சு தான். இந்த அஞ்சை கட்டினாலே உங்களுக்கு வந்து மந்திரங்களும் அந்த யோகங்களும் ஞானங்களும் தன்னால் வசத்துக்கு கொண்டு வந்துடலாம். அது வந்து இந்த பார்வை பார்வை இருக்கு பார்த்தீங்களா? இந்த பார்வை வந்து நம்ம வந்து கீழ்ப்பார்வை தான் பார்க்கணும். வெளியே போகும்போது ஒன்றுக்கு ஒன்று நேரடி பார்வை பார்க்காம ஒரு முகம் பார்த்து கூர்ந்து பார்த்துக்காம பார்க்கணும். ஒரு எதிராளி வந்தால் கண்ணடி நேராக மேலே ஓட்டி பார்க்கலாம். அதை பற்றி ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்கும். அந்த எதிராளி வந்து தலை கீழே போட்டுக்குவான். நம்ம மந்திரம் சொல்லும்போது கண்களை வந்து கீழே கீழ்ப்பார்வை தான் பார்க்கணும். நடந்து போய் அவங்கள ஐயா நல்லா இருக்கீங்களா கேட்டால் நல்லா இருக்கீங்கய்யா அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம அவங்க கூட வந்து நாலு வார்த்தைக்கு மேலே பேசாதீங்க. பேசினாலும் நம்மளுக்கு வந்து பிடிக்காது. இந்த மந்திரம் ஏற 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 இந்த வாசி ஏற ஏற வந்த அடுத்தவங்க கூட பேசுறதுக்கு பிடிக்காது. நல்லா மௌனமாக இருந்து எல்லா காரியம் சாதிக்கலாம். அதான் ஒரு ஒரு ஊர் நல்லா இருக்கும், ஒரு வீட்டை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு நாடு நல்லா இருக்குன்னு சொன்னால் ஒரு ஊரை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு வீடு நல்லா இருக்குன்னா ஒரு மனுஷனை கொடுக்க சொல்லியிருக்காங்க. மனுஷனை எங்கே கொடுக்குறாங்க? இறைவன் கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க. இறைவன் கிட்ட கொடுத்தா தான் இந்த வீடு நல்லா இருக்கும். இறைபக்தி இருந்தால் தான் நிறைவோடு வாழ முடியும். நம்மளுக்கு நல்லது கெட்டதும் ரெண்டையும் தெரிஞ்சு அதை சரி பண்ணி வாழ்றதுக்கு இறைபக்தி ஒரு குடும்பத்துக்கு அவசியம் தேவை. நம்மளுக்கு வந்துட்டு நாற்பது வயசு ஆச்சா, குழந்தை குட்டி பெருசாகிட்டு வருதா, இந்த இறைபக்தியை கொண்டாடி வாங்க. சின்ன வயசு இருந்தால் ஒரு பத பதினெட்டு வயசு இருக்குதா, ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இதை பண்ணிட்டு கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டி அதுக்குள்ளே ஜோதி கிளம்பிடுற உங்களுக்கு. அது வந்து அந்த உடம்பு பக்குவம் வேற பண்ணிக்கிட்டு வரணும். இது வந்து பாடம் பண்ணுறது தான். இப்போ உடம்பு வந்து கருவாடு மீனாக இருக்கும்போது கடலுக்குள்ளே ஊறிட்டு கிடக்கு உப்பு தண்ணிக்குள்ளே, வெளியே வந்துட்டா அந்த கருவாடுக்கு என்ன மாதிரி பதமாக இருக்கும் அது மாதிரி பதம் பண்ணி வச்சா தான் நீரோடி காலங்கள் வாழ முடியும் சொல்லுகிறது. அந்த அதுதான் வந்து கடுக்காய் கடுக்காய் நெல்லிக்காய், தாண்டிக்காய், இந்த மூணு காய் வந்துட்டு கடையில் கேளுங்க, திருபலாசுரம்னு சொல்லி கேளுங்க. அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நைட்டில் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க, வெந்நீர் குடிச்சிட்டு வாங்க, மலம் கட்டாது, நல்லா இருக்கும். அதே இதில் வந்துட்டு இந்த திருக்கடுக சூரணம் சொல்லி ஒன்று விற்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க.
சளி கிளி பிடிச்சா கொஞ்சம் தேனில் போட்டு குழச்சி சாப்பிட்டுக்குங்க, அந்த சளி வந்து அகன்றும். ஐயா இது வந்துட்டு எப்படி தெரியுங்களா, இந்த மூணும் வந்துட்டு நான் சொல்லித்தர்றது இது மாதிரியே பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடம்பு வந்து என்றைக்குமே கெட்டு போயிடாது. வயிறம் மாஞ்சிட்டே வரும். ஒரு நாளைக்கு ஒரு நாள், ஒரு நாளைக்கு ஒரு நாள் பலம் கூடிட்டே போகும். அசதி இருக்காது, நல்லா இருக்கும். எத்தனை இது இருந்தாலும் கூட, எத்தனை நாள் முடித்தாலும் கூட அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அவங்க தூங்க முடியும். அந்த மாதிரி தூக்கங்கள்லாம் கரெக்ட் ஆகிக்கிறோம். கூடியமான அளவுக்கு தலைக்கு தலகாணி இல்லாமல் தூங்கி பழகிக்குங்க, நல்லது. எங்கே வேணாலும் தூங்கலாம், ஒரு துண்டு இருந்தால் போதும், தூங்கிக்கலாம். இதை ப பழக்க வழக்கத்தில் வந்து பார்த்துக்குங்க, நல்ல முறையாக இருக்கும். நீங்கள் வந்து இதை செஞ்சால், இதை செய்கிற காலத்தில் நல்லா நீட்டாக காலையில் குளிங்க, சாமி கும்பிடுங்க. இது மாதிரி இந்த மந்திரம் சொல்லிட்டு வாங்க. நான் சொன்ன அந்த மூணு அஞ்சு மா அஞ்சு மந்திரம் இருக்குது, அதை சொல்லிட்டு வாங்க. அப்புறம் இந்த ஓம் நமச்சிவாய அந்த இதுக்குள்ளே அத்தனை ஐக்கியம் இருக்குது. அதுக்கு பின்னாடி ஓம் நமச்சிவாய்க்கு பின்னாடி இந்த நான் சொன்னது அவ்வும் ஓம் அவ்வும் உவ்வும் மவ்வும் இம் நமஹா அப்படி சொல்லணும். அந்த இம் ஏன்னு சொல்கிறேன், அந்த நாத ஒளி அது வந்துட்டு இம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இம்குள்ளதான் இருக்குது நாத ஒளி. அது வந்து அந்த ஜோதியை வந்து தூண்டக்கூடியது. நம்மக்கிட்ட இருக்கும் எவ்வளோ எச்சு ஒரு நாளும் துப்பிடாதீங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். தியானத்தில் இருக்கும்போது அது வேஸ்ட் பண்ணிடாதீங்க, சாப்பிட்ருவாங்க. அதுதான் அமிர்தம்னு சொல்லுவாங்க. அந்த இதானது நம்மக்கிட்ட இருக்கிறது, அந்த அமிர்தமானது எப்போ இனிக்குதோ அப்போ உங்களுக்கு முத்தி நிலை கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். இது சொல்லி பாருங்க, நல்லா இருக்கும். அப்புறம் ரெண்டாவது வந்துட்டு இந்த யோக பலனானது நீங்கள் வந்து எப்படி இருக்கலாம் அது மாதிரி இருக்கணும். வந்துட்டு நான் இந்த சிவதீட்சை வாங்குறது பெருசு கிடையாது, நான் கொடுக்குறேன் இல்லைன்னு கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் நடக்கணும். நான் சிவதீட்சை வாங்கிட்டா வந்து செத்த வீட்டுக்கு போயிட்டு வந்து உடனே வந்த உடனே குளிச்சுட்டு வீடு வாசலும் சுத்தம் பண்ணி கோமியம் பிடிச்சி தொளிக்கணும். தொளிச்சு இல்லைன்னா தண்ணியை வச்சு கூட இந்த மந்திரம் சொல்லி தொளிச்சிட்டு அப்புறம் ரெண்டாவது தான் வந்து அந்த காரியத்துக்கு போனால் அங்கே சாப்பிடக்கூடாது, நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்ணும். இது வந்துட்டு இது மாதிரி வந்து ஒரு இதாக இருக்கணும். இந்த சிவதீட்சை வாங்குறவங்க வந்துட்டு அந்த பிணம் இருக்கு, பக்கத்து வீட்டில் இறந்துருக்காங்க, நம்ம ஆளு இல்லை வேற ஆளுக்கான்னு சொல்லி சாப்பிடக்கூடாது. அது வந்து தோஷம் வந்து கிடைக்கும். அவங்கள எடுத்துகிட்டு போய் தகனம் பண்ணிட்டு வந்து அவங்கெல்லாம் குளிக்கிறபோது நம்மளை வந்து நம்ம வீட்டில் குளிச்சுட்டு அப்புறம் ரெண்டாவது ஒரு ஊதுபத்தியை கொளுத்தி வச்சு சாமி கும்பிட்டு தான் சாப்பிடணும். சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா. இந்த தீட்சை நீங்கள் வந்து நான் கொடுக்குற காலத்தில் உங்களுக்கு பரிபூர்ணமாக அந்த வேலை செய்யும். நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்கும். சிவசிவா சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம்.